அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சற்று முன் வெளியான ஐயப்ப சுவாமியினுடைய வாக்கின்படி கும்பராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் ஜனவரி 14ஆம் தேதிக்கு பிறகு கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த நாள் அப்படிங்கிறது வந்து பொங்கல் பண்டிகைக்கான தொடக்கமான ஒரு நாள், போகி பண்டிகை வந்து கொண்டாடப்படக்கூடிய ஒரு நாள். இந்த நாளில் மகர ஜோதி சுவாமி, அதாவது ஐயப்ப சுவாமிக்கு வந்து மகர ஜோதி ஏற்றக்கூடிய வழிபாடு அப்படிங்கிறது சபரிமலையில வந்து நடைபெறுகிறது. இந்த நிகழ்வுல பார்த்தீங்க அப்படின்னா ஐயப்ப சுவாமியினுடைய பக்தர்கள் பலரும் வந்து, அதாவது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து கலந்து கொண்டு அந்த மகர ஜோதி தரிசனத்தை கண்டுகளிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மகர ஜோதி அப்படிங்கிறது வந்து குறிப்பிட்ட சில காலங்களுக்கு மட்டும்தான் ஏற்றப்படுகிறது. தற்போது பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி மாதம் 14ஆம் தேதி வந்து மகர ஜோதி வழிபாடு நடைபெறுகிறது. இந்த மகர ஜோதி அப்படிங்கிறது சாட்சாத் அந்த வந்து ஐயப்ப சுவாமியே வந்து நேரடியாக காட்சி தருவதாக, ஒளி வடிவில் தங்களுடைய பக்தர்களுக்கு காட்சி தருவதாக ஒரு ஐதீகமாகவே பார்க்கப்படுகிறது. அதனாலேயே இந்த மகர ஜோதி தரிசனத்திற்கு வந்து பலாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து தரிசனத்தை மேற்கொள்வது வழக்கமாக வைத்திருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த நாள்ல பார்த்தீங்க அப்படின்னா நவக்கிரகங்கள்ல ஏற்படுகின்ற அதிரடியான மாற்றத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு சில விஷய வேறுபாடுகள் வந்து உருவாகும். இது மனிதர்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது 12 ராசியில ஒன்றான கும்பராசியில பிறந்தவங்களுக்கு இந்த தாக்கம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட பலன்களை என்னென்ன விஷயங்கள்ல கொடுக்கப்பெற போகிறது, அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கை, திருமணம் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள், அவங்களுடைய உத்தியோகம், தொழில், வியாபாரம், ஆரோக்கியம், கல்வி, நிதி நிலைமை, பொருளாதார வளமை, இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் என்னென்ன பலன்கள், எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்படுது, அந்த மாற்றங்கள் அவங்களுக்கு வந்து நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கிறதா அல்லது தீமையை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கிறதா அப்படிங்கிறத பத்தின பல சுவாரஸ்யமான தகவலை தெரிந்த பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது பெரும்பாலும் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த நேரத்துல எதிர்பாராத நல்ல மாற்றங்களை நீங்க வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மிகப்பெரிய அளவுல வந்து நற்பலன்கள் அடைவதற்குண்டான வாய்ப்பு இந்த காலகட்டத்துல வந்து சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறதுங்க.
இந்த நேரத்தில் கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பல வகையில் வந்து அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரம் வெளியூர் வெளிநாட்டு பயணங்களும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்களை வந்து ஏற்படுத்துவதாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தில் வந்து என்ன மாதிரியான முயற்சிகளில் வந்து நீங்கள் ஈடுபட்டாலும் சரிங்க, அதில் வந்து எதிர்பாராத பல திருப்பங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே கூட சொல்லலாம். மேலும் வந்து இந்த நேரத்தில் வந்து ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே சிறப்புக்குரியதாகவே இருக்கிறது. நெடுநாளைய நோய் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு கட்டுப்பட்டுடும், அதாவது வந்து மருந்துக்கு கட்டுப்பட்டு விடும் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மையையும் சுபிக்ஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறதுங்க. இந்த நேரம் அப்படின்றது வந்து எதிர்பார்க்காத பல மாற்றங்களை வந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து நற்பலன்களை ஏற்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் சின்ன சின்னதான ஒரு சின்ன இடைஞ்சல்களை ஏற்படுத்தினாலும் அது பெரிய அளவில் வந்து தங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்த போகிறது கிடையாது. உத்தியோகம் ரீதியாக உங்களுடைய குடும்ப வாழ்க்கை ரீதியாக வந்து ஒரு சமநிலையான ஒரு சுமாரான பலன்களை வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பொருளாதார ரீதியாக ஏற்ற தாழ்வுகள் வந்து இருக்க செய்யும் அப்படிங்கிறதுனால பொருளாதாரம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் புதிய பண வருவாய் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். சேமிப்பு கணிசமாக உயர ஆரம்பிச்சிடும். நினைச்சது நினைச்சபடி நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே நேரம் வந்து ஆரோக்கிய விஷயத்துல வந்து ஒரு சிறப்பு மேன்மை மிகுந்த காணப்படுவீங்க. நெடுநாளைய நோய் பார்த்தீங்க அப்படின்னா மருந்துக்கு கட்டுப்பட்டு விடும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் எதிரிகளினுடைய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. ஏன்னா எதிரிகள் சூழ்ச்சி புரிந்து சில பல விஷயங்கள்ல தங்களை பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாங்க. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதி கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்துல பார்த்தீங்க அப்படின்னா பயணங்கள் வந்து மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். திடீர் பயணங்களை நீங்கள் மேற்கொள்வீங்க. செல்லக்கூடிய பயணங்களில் மிகப்பெரிய அளவில் தடை தாமதங்கள் உருவானாலும் செல்லக்கூடிய பயணங்கள் வெற்றி அடையிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகமான ஒரு விஷயம்தான். அதனால கொஞ்சம் திட்டமிடலோடு இந்த பயணங்கள் செஞ்சால் நமக்கு வந்து நல்லது நடக்கும், செல்லக்கூடிய பயணம் நமக்கு நிச்சயம் வெற்றியை தரும் அப்படின்னா மட்டும் பயணங்களை வந்து மேற்கொள்ள பாருங்க. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லையும் ரொம்ப உஷாரா இருக்க பாருங்க. யாருக்கும் யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடுறது, பரிந்து பேசுறது, வாக்குறுதி கொடுக்கறது போன்ற விஷயங்களை வந்து தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க உண்டு உங்க வேலை உண்டு அப்படின்னு இருந்தீங்கன்னா பல நன்மைகளை அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறதுங்க. கொஞ்சம் பொறுப்புணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. முடிஞ்ச வரைக்கும் சேமிப்புல பார்த்தீங்க அப்படின்னா அதிக கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் போன்ற சுப காரியங்கள்ல உங்களுக்கு நல்ல முடிவு எட்டுங்க. நீங்க நினைச்சபடி உங்களுடைய திருமணம் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. பலருக்கும் காதல் கனிந்து வர வாய்ப்புகள் இருக்கு. நீங்க ஏற்கனவே காதல்ல இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய காதல் திருமணத்தில் சென்று முடிவடைவதற்குண்டான வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்கிறது. இருப்பினும் அரசு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் இழுபறியான நிலை இருக்கலாம். அதனால அரசு தொடர்பான விஷயங்களை கையில எடுக்கும்போது கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே நேரம் எந்த ஒரு செயலையுமே திட்டமிடலோடு நீங்க செய்யக்கூடிய பட்சத்துல அதே நன்மைகளை அடைவதற்குண்டான வாய்ப்புகளும் இந்த நேரத்துல கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இந்த காலகட்டத்துல பல நன்மைகளை அடைவதற்குண்டான வாய்ப்புகளும் கிரகங்கள் உங்களுக்கு வழங்கவிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்துல தொழில் வியாபாரம் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய வகையில இருக்க பெற்றாலும் தொழில் வியாபாரத்துல முதலீடு போடுறீங்க, இல்ல தொழிலை வந்து விரைவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்ல சொந்த இடத்திற்கு மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுல பார்க்கும் பொழுது சின்ன சிக்கல்கள் எதிரிகளால உருவாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்க கவனமுடன் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். கருத்து வேறுபாடு காரணமா பிரிந்த நண்பர்கள் உங்களை புரிந்து கொண்டு மறுபடியும் நட்பு பாராட்டுவாங்க. சகோதர வகையில மனக்கசப்பு ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. அலுவலகத்துல பணிச்சுமை அதிகரிக்கத்தான் செய்யும். சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கப்படலாம். சக பணியாளர்களின் உதவி மனதுக்கு ஆறுதல் தரும். வியாபாரத்துல அவசர முடிவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. புதிய முயற்சிகள்ல ஈடுபட வேண்டாம். சக வியாபாரிகளுடன் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலை நிம்மதி தருவதாகவே இருக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அலுவலகத்துல வேலை சுமை அதிகரிக்கலாம். அதே போல இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பணவரவு எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்காது. அதனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. தேவைகளுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகலாம். பொருள்களும் பணமும் களவு போகக்கூடும் அப்படிங்கிறதுனால வீட்லையும் வெளியிலையும் கவனமா இருக்க பாருங்க. ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா குழந்தை பாக்கியம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றவர்களிடம் பேசும்போது பொறுமையை மிக கவனமாக கடைபிடிக்க வேண்டியது அவசியம். கோபத்துல வார்த்தைகளை கொட்டிவிட வேண்டாம். அலுவலகத்துல அடிக்கடி கோபம் கொள்ளும்படியான சூழ்நிலைகளும் ஏற்படலாம். குடும்பத்தினர் வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. மற்றவர்களுடன் பேசும்போது நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. அதே சமயம் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால பண விஷயத்துல கொஞ்சம் திட்டமிடலும் பட்ஜெட்டும் அவசியமாகிறது. ஒரு சிலருக்கு சிறிய அளவுல உடல்நலம் பாதிக்கக்கூடும். திருமண முயற்சிகள் சாதகமா முடிவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கலாம். பிள்ளைகளால செலவுகளும் ஏற்படலாம். அலுவலகத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளை எதிர்பார்க்கலாம். பிரச்சனைகள் எதுவும் ஏற்படுவதற்கு கிடையாதுங்க உங்களுடைய பணியிடத்துல. அதே மாதிரி வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாடிக்கையாளர்களினுடைய விருப்பத்துக்கு ஏற்ப புதிய பொருட்களை அறிமுகப்படுத்துவீங்க. அதே சமயம் தங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பம் அப்படிங்கிறது சற்று சிரமமான ஒரு விஷயமாகவே இருக்கும். குடும்பத்தையும் பணியிட சூழலையும் சமாளிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அலுவலகத்துல நிம்மதியற்ற போக்கு நிலவும் அப்படிங்கிறதுனால அதற்கு ஏற்றவாறு தங்களை தயார்படுத்திக் கொள்வதும் நிதானத்தை கடைபிடிப்பதும் அவசியமான ஒன்று. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கு இடையில ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். உறவினர்களாலும் நண்பர்களாலும் அனுகூலங்கள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்திலையும் விற்பனையிலையும் லாபம் சுமாராகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சில பல விஷயங்கள்ல ஏற்றத்தாழ்வுகள் கொண்டிருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக நீங்க நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதீத அளவுல நம்பிக்கை வைத்து கொள்வது அப்படிங்கிறது கொஞ்சம் ஏமாற்றத்தையும் தங்களுக்கு ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க.